ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் இது வரைக்கும் எங்கேயுமே பார்க்காத ஒரு பெரிய அதிசயம், ஆச்சரியம் எல்லாமே நிறைய சொல்லிகிட்டே போகலாம். இது வரைக்குமே யாருமே நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வாட்டி கூட இந்த காட்சி நம்ம பார்த்துருக்க மாட்டோம். எல்லாருமே கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. இது ரொம்ப ரொம்ப பார்த்தீங்கன்னா இது எல்லாருமே கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே இந்த இடத்துக்கு வரணும். பார்த்தீங்கன்னா இது என்ன அப்படின்னா, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, குழந்தை பாக்கியம் வேணுன்றவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு வீட்டில் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த கோவில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பிரச்சனை சரியாகிடும். பார்த்தீங்கன்னா எவ்வளோ எவ்வளோ பேர் வந்திருக்காங்க பாருங்கள். என்ன ஒரு அதிசயம் அப்படின்னா, இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா இந்த அம்மா வந்து மரத்திலேயே உருவாகியிருக்காங்க. ரேணுகம்மா, ஸ்ரீ ரேணுகம்மா, படவேட்டில் இருக்க ரேணுகம்மா பார்த்தீங்கன்னா படைவேடு அப்படி சொல்லுவாங்க. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காயிரம்பேட்டில் இருக்குது. பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், மரத்துலேயே உருவாகிருக்காங்க. இது மரத்துலேயே நிஜமாக மரத்துலேயே அப்படியே உருவாகிருக்காங்க. எவ்வளோ பெரிய ஆச்சரியம். இவங்க மட்டும் இல்லை மரத்தில் உருவாகிருக்கிறது, பிள்ளையார் இருக்காங்க, ஆஞ்சநேயர் இருக்காங்க. இவங்க எல்லாருமே இந்த ஒரே மரத்தில் உருவாகிருக்காங்க, சிலையாக உருவாகிருக்காங்க. இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்கள் ஃபேமிலி நம்பரை எல்லாருக்குமே ஷேர், உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி நம்பரு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோவை யாருமே வந்து மிஸ் பண்ணாதீங்க. எல்லாருமே ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். பார்த்தீங்கன்னா பாருங்கள், எல்லாருமே அவங்கவுங்க வீட்டை வந்து கூழ் வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்து சாமிக்கு வந்து படைக்கிறாங்க. எவ்வளோ கூட்டம் இங்கே வருது தெரியுமா? ஒரு ஒரு நாளும் அவ்வளோ பேர் வராங்க. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த அம்மாவை வந்து வழிபட்டு போகிறாங்க. இந்த ஒரே மரத்தில், இலப்ப மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மரம் இலப்ப மரத்தில், ஒரே மரத்தில் பிள்ளையார் இருக்காங்க, ஆஞ்சநேயர் இருக்காங்க, ஸ்ரீ ரேணுகம்மா சிலையாக அப்படியே உயிராக உருவாகியிருக்காங்க. இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணாதீங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி நம்பர் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காயிரம்பேடு, காயிரம்பேட்டில் தான் இந்த இடம் இருக்குது. காயிரம்பேட்டில் பார்த்தீங்கன்னா நான் இந்த இடம் வந்து லொக்கேஷன் வந்து கமெண்ட்டை வந்து பின் பண்ணுறேன். கமெண்ட்டில் நான் வந்து இந்த இடத்தோட லொக்கேஷன் வந்து பின் பண்ணுறேன். கண்டிப்பாக வந்து எல்லாருமே மேப் லொக்கேஷன் வந்து பின் பண்ணுறோம். எல்லாருமே வந்து இந்த கோவிலில் வந்து ஆலயத்தில் வந்து எல்லாருமே தரிசனம் கண்டிப்பாக எல்லாருக்கும் வேணும். கண்டிப்பாக இந்த ஆலயத்தில் வந்து வழிபடுங்க. நல்ல நல்ல ஒரு ஆலயம். பார்த்தீங்கன்னா அம்மன் வந்து உயிரோடு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ரேணுகம்மா வந்து, ரேணுகம்மா பிள்ளையார் எல்லாருமே உயிராக சிலையாக உருவாகியிருக்காங்க. அவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த இடம் இது. வந்து நிறைய பேருக்கு வெளியே இருக்கவங்களுக்கு யாருக்குமே தெரில. இந்த இடத்த வந்து எல்லாருக்குமே கண்டிப்பாக நீங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இது வந்து நிறைய யூடியூப், நிறைய டிவி சேனலுக்குலாம் வந்து தெரியல. இதை கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்க எல்லாரும் கண்டிப்பாக வந்து இந்த இடத்த வந்து எல்லாருமே வந்து பார்க்கணும். கண்டிப்பாக வந்து இந்த இடம் வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியணும். அவ்வளோ சக்தி வாய்ந்த இடம். நீங்கள் ஒரு வாட்டி வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் வழிபட்டுட்டு போயிட்டீங்கன்னா, நீங்கள் என்ன உங்கள் வேண்டுதலை வச்சுட்டு போயிட்டீங்கன்னா, கண்டிப்பாக அடுத்த வாட்டி நீங்கள் வரும்போது வேண்டுதல் நிறைவேறிட்டு தான் நீங்கள் வருவீங்க. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த இடம். அவ்வளோ பேர் வந்து போவாங்க. இங்கே பக்கத்தில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் இந்த இடமே தெரிஞ்சிருக்கு. நிறைய பேருக்கு இந்த இடம் தெரியல. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூடஞ்சேரியிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் உள்ளே இருக்குது, காயிரம்பேட்டில். நல்ல ஒரு கோவில் பார்த்தீங்கன்னா இந்த கோவில் இந்த இடத்த சுற்றி பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே புத்தா உருவாயிருக்காங்க. இந்த குளத்தை சுற்றி எல்லா இடத்துலையுமே சிலையாக உருவாயிருக்காங்க, புத்தா உருவாயிருக்காங்க. அந்த இலப்பம் மரம், அந்த இலப்பம் மரத்துலேயே பார்த்தீங்கன்னா எல்லாருமே உயிராக உருவாயிருக்காங்க சிலையாக. இந்த மாதிரி நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. அவ்வளோ ஒரு அதிசயம், அவ்வளோ ஒரு சாமி சக்தி எல்லாமே இருக்குது. இங்கே இருக்க இந்த குளத்தை பாருங்கள். இந்த குளத்தை சுற்றி எல்லா இடத்துலையுமே சிலை தான், எல்லா இடத்துலையுமே புத்தா உருவாயிருக்காங்க. பார்த்தீங்கன்னா அதை நான் எப்படி சொல்கிறதுன்னு தெரில எனக்கு, கரெக்டாக தான் சொல்கிறேன்னா என்னன்னு தெரில. புத்தா உருவாயிருக்காங்க இந்த குளத்தை சுற்றி பாருங்கள். எல்லாருமே வந்து இங்கே இருக்க மக்கள் யாரும் வந்து அந்தளவுக்கு வந்து கொஞ்சம் வெளியில் இருக்கவங்க தான் வந்து அந்தளவுக்கு வழிபடுறாங்க. பக்கத்தில் இருக்க மக்களுக்கு இதோட அருமை தெரியல. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கோவில் எங்கேயுமே நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இது வரைக்கும் நானும் பார்க்கல. நீங்கள் எங்கேயாச்சும் பார்த்துருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோ ஒரு அதிசயம். இங்கே இந்த குளத்தை சுற்றி எல்லா இடத்துலையுமே சிலை இருக்குது, புத்து இருக்குது, எல்லா இடத்துலையுமே இருக்குது. எல்லா சாமியும் இங்கே இருக்காங்க. ரேணுகம்மா இருக்காங்க, கடம்பன் அம்மா இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஊத்துக்காடு எல்லையம்மா இருக்காங்க, பெரியபாளையத்தம்மா இருக்காங்க, நாகக்கன்னியம்மா இருக்காங்க. எல்லாருமே இருக்காங்க. இந்த இடத்த சுற்றி புத்தா உருவாயிருக்காங்க இந்த குளத்தை சுற்றி. இங்கே இது எல்லாருக்குமே கண்டிப்பாக இந்த இடம் தெரியணும். கண்டிப்பாக எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு ஷேருக்கும் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஏதாச்சும் நல்லது நடக்கும் கண்டிப்பாக. பார்த்தீங்கன்னா இவங்க சிலையாக எடுத்துகிட்டு வந்து சிலையாக வச்சுருக்காங்க இங்கே உள்ள. ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா மரத்துலேயே சிலையாக உருவாயிருக்காங்க. அதுதான் இங்கே பெரிய அதிசயமே. வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். கண்டிப்பாக இந்த இடத்துக்கு ஒரு வாட்டியாவது நீங்கள் வந்து கண்டிப்பாக வரணும் எல்லாருமே. கண்டிப்பாக இங்கே வந்து நீங்கள் உங்கள் வேண்டுதலை ஒரு வாட்டி வச்சுட்டிங்கன்னா கண்டிப்பாக நிறைவேறும். அம்மன் ஸ்ரீ ரேணுகம்மன் பார்த்தீங்கன்னா இந்த இடம் அவ்வளோ ஒரு மகத்துவமான இடம். யாருக்குமே வந்து தெரியல ஃபஸ்ட்டு. கண்டிப்பாக இதை வந்து எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒரு வாட்டி நீங்கள் வந்து பாருங்கள், அடுத்த வாட்டி உங்கள் வாழ்க்கையே மாறும், கண்டிப்பாக மாறும். இது நானும் வந்து இங்கே நிறைய வேண்டுதல் வச்சுருக்கேன், எனக்கு கண்டிப்பாக நிறைவேறியிருக்கு. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. இவங்க தான் பார்த்தீங்கன்னா பெரியபாளையத்தம்மா. பெரியபாளையத்தில் நீங்கள் பார்த்த மாதிரியே இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா பெரியபாளையத்தம்மா இவங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்கள வந்து வழிபடுங்க. இந்த கோவிலுக்கு கண்டிப்பாக வாங்க. இவங்க வந்து நாகக்கன்னி அம்மா. இங்கே எல்லாரும் சாமியே கிடையாது, எல்லா சாமியுமே இருக்குது. சாய்பாபா கூட இருக்காங்கன்னா பார்த்துக்கலாம் இந்த இடத்துல. அந்த அளவுக்கு வந்து ஃபேமஸான இடம். நல்லா வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியல. இதை வந்து கண்டிப்பாக நம்ம எல்லாரும் வந்து இந்த இடத்த வந்து எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும். கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோக்கு லைக் கொடுத்தீங்கன்னா இந்த வீடியோ நல்லா ப்ரொமோட் ஆகும். ப்ரொமோட் ஆச்சுன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த இடம் வந்து தெரிய வரும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த இடத்துக்கு வருவாங்க. பார்த்தீங்கன்னா இலப்ப மரம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த மரம். இந்த மரத்தில் தான் பார்த்தீங்கன்னா பிள்ளையார், ரேணுகம்மா, ஸ்ரீ ரேணுகம்மா பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஆஞ்சநேயர் எல்லாருமே இந்த மரத்தில் உருவாயிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து கண்டிப்பாக இதோட இந்த அளவுக்கு தரிசனம் எங்கேயுமே நீங்கள் இது பண்ணியிருக்க மாட்டீங்க. இந்த அளவுக்கு ஒரு ஆச்சரியம் அதிசயம் கண்டிப்பாக எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க. அப்படி பார்த்துருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் இது வரைக்கும் பார்க்கல. நம்ம வேண்டுனது எல்லாமே வந்து உடனே நிறைவேறுது. நல்லபடியாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து இங்கே கண்டிப்பாக வேண்டுதல் வச்சுட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க வந்து கண்டிப்பாக வந்து இந்த கோவிலுக்கு வந்து வேண்டுதல் வைக்கிறாங்க. என்ன அப்படின்னா சீமந்தம் வந்து இந்த கோவில்லேயே நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கினா அவங்க வேண்டிட்டு போன அடுத்த 3 மாதத்துக்குள்ளேயே கண்டிப்பாக வந்து நல்ல நல்ல செய்தி வருது அவங்களுக்கு. கண்டிப்பாக இதே கோவிலில் வந்து சீமந்தம் இதே கோவிலில் வந்து பண்ணுறாங்க. அந்த மாதிரி எல்லாருமே இந்த கோவிலில் வந்து இங்கே வேண்டுதல் வச்சுட்டு போகிற எல்லாருமே இந்த கோவிலில் தான் சீமந்தம் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிறைய இங்கே நடந்திருக்கு. அந்த அளவுக்கு நல்லா அதிசயம் எல்லாமே இங்கே நிறைய நடக்குது. வேண்டுதல் எல்லாமே நிறைவேறுது. அதிகமாக குழந்தை பாக்கியம் இருக்கவங்க தான் அதிகமாக இங்கே வராங்க. அந்த மாதிரி இந்த கோவில்லையுமே வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு வந்து மருந்துமே தராங்க. மருந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க எல்லாருக்கும் பச்சிலை மருந்து தராங்க, அதுவுமே தராங்க. அது இல்லாமல் வேண்டுதல் நம்ம வேண்டுதல் வச்சுட்டு போனாலும் கண்டிப்பாக இந்த கோவிலில் வந்து நிறைவேறுது. எல்லாருக்குமே வந்து இந்த வீடியோ நிறைய பேருக்கு வந்து கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ் ஆகும். இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் இருக்குது இந்த வீடியோ. கண்டிப்பாக நீங்கள் போடுற ஒரு ஒரு லைக் ஒரு ஒரு ஷேருக்குமே கண்டிப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த இடத்துல கண்டிப்பாக எல்லாருமே நீங்கள் வந்து பார்க்கணும். எங்கே இருக்குது அப்படின்னா கூடாஞ்சேரியில் தான் இருக்குது. கூடாஞ்சேரியிலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் உள்ள காயரம்பேட்டில் இருக்குது இந்த கோவில். கண்டிப்பாக இந்த கோவிலோட லொக்கேஷன் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக எல்லாருமே வந்து பாருங்கள். இவங்க தான் அம்மா ரேணுகம்மா, ஸ்ரீ ரேணுகம்மா. அதான இவங்களுக்கு வந்து இங்கே நல்ல ஒரு அலங்காரம் பண்ணுவாங்க. அமாவாசை பௌர்ணமி வந்து அமாவாசைக்கும் நல்ல ஒரு ஏகம் வளர்ப்பாங்க. நல்லா நிறைய பேர் வந்து அன்னதானம் போடுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. இவங்க பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இந்த குளத்தை சுற்றி எங்கேயுமே எல்லா இடத்துலையுமே உருவாகியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம அம்மா ஸ்ரீ ரேணுகம்மா. நல்லா ஓரளவுக்கு வேண்டுதலை வச்சு நிறைவேறினவங்க எல்லாருமே வந்து இந்த கோயிலுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. ஒரு அவங்களால முடிஞ்சது ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணுறாங்க. இந்த ஒரு இப்போ ஃபஸ்ட்டு போட்ட வீடியோலையும் இந்த வீடியோலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த சுற்றி இந்த பூ டிசைன் அந்த தூண் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க பாருங்கள். இது என்ன அப்படின்னா நம்ம கோயிலில் வேண்டுதல் வச்சு நிறைவேறினவங்க இந்த கோவிலுக்கு வந்து அவங்களால முடிஞ்ச காணிக்கை.